Hello viewers, Uttar Pradesh T twenty league தொடரில் மீரட் மேவரிக்ஸ் அணியினுடைய கேப்டன் ரிங்கு சிங் தனி ஒருவனாக நின்று நம்ப முடியாத ஒரு சதத்தை அடித்து தனது அணியை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறச் செய்தார். இந்த அதிரடி ஆட்டமானது வர இருக்கக்கூடிய ஆசிய கோப்பை தொடருக்கு முன் தன்னுடைய ஃபார்மை நிரூபிக்கக்கூடிய வகையில் அவர் இந்த ஆட்டத்தை ஆடியிருக்கின்றார். லக்னோவில் உள்ள அடல் பிகாரி வாஜ்பாய் ஏகான கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த கோரக்பூர் லாயன்ஸ் அணி வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. இதனை அடுத்து நூற்றி அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மீரட் மேவரிக்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா தொடக்கத்திலேயே தடுமாறியது. முப்பத்தெட்டு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளையே வந்து பார்த்திங்கன்னா இழந்தது. தத்தளித்த போது கேப்டன் ரிங்கு சிங் களம் புகுந்தார். ஒருபுறம் விக்கெட்டுகள் வந்து சரிந்தாலுமே மறுமுனையில் தனி ஒருவராக நின்று அணியினுடைய ஸ்கோரை உயர்த்தினார். ஆரம்பத்தில் நிதானமாக ஆடிய ரிங்கு சிங் முப்பத்தி நான்கு பந்துகளில் ஐம்பத்தேழு ரன்களை எட்டியிருந்தார். அதன் பிறகு தனது ஆட்டத்தினுடைய கியரை வந்து பார்த்திங்கன்னா மாற்றிய அவர் பந்துகளை வந்து பார்த்திங்கன்னா நாலாபுரமும் சிதறடித்தார். குறிப்பாக கடைசி பதினான்கு பந்துகளில் ஐம்பத்தி ஓரு ரன்களை வந்து பார்த்திங்கன்னா விளாசி மைதானத்தை அதிர வைத்தார் அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தமாக நாற்பத்தெட்டு பந்துகளை மட்டுமே சந்தித்த அவர் ஏழு பவுண்டரிகள் மற்றும் எட்டு சிக்சர்களுடன் நூற்றி எட்டு ரன்கள் குவித்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். அதற்கு அடுத்தபடியாக அணியில் அதிகபட்ச ஸ்கோரே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரன்கள் தான். இதன் மூலம் ரிங்கு சிங்கின் இந்த ஆட்டம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ளலாம். அவரது இந்த ஓன் மேன் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக மீரட் அணி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவர்களிலேயே நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியில் ரிங்கு சிங்கினுடைய இடம் குறித்து விவாதங்கள் நடந்து வரக்கூடிய நிலையில இந்த அபாரமான சதம் அடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது அணி நிர்வாகத்துக்கு ரிங்கு சிங்கை வந்து பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் சேர்க்க வேண்டும் என்ற அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ரசிகர்கள் ரிங்கு சிங்கினுடைய இந்த ஆட்டத்தை கொண்டாடி வருகின்றார்கள். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.